முதலாவது ராஜ்யத்தை தேடுகிற பிள்ளைகளுக்கு என்ன தேவன் தரார் அப்படின்னா பரலோக ராஜ்யத்தை குறித்த வெளிப்பாடை தருகிறார். கையத்தை ஆமேன், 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 ஆமேன். யாரெல்லாம் தேவனுடைய சமூகத்தை ஆமேன் ஆமாம் வாஞ்சோ தேடுறாங்களோ தேவன் அவர்களுக்கு ரகசியத்தை வெளிப்படுத்திட்டே இருக்கிறார்.
தன்னை பற்றி
ஏசப்பாவுடைய சீசர்கள் பன்னெண்டு பேரை நிர்ண நியமித்திருக்கிறார் இல்லையா? அவங்க கூட இருக்கிறாங்க, ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறாங்க, வியாதிப்பட்டவங்களை சுகமாக்குறாங்க. சரிங்களா? ஓகே. அப்போ அவங்களுக்கு என்ன பாக்கியம் கிடைக்குது அப்படின்னா பாருங்க, thank you dad. இயேசு அன்றைய தினமே, நேற்றைக்கு நம்ம பார்த்தோம் அதே தான், பதிமூணு ஒன்று. இயேசு அன்றைய தினமே வீட்டிலிருந்து புறப்பட்டு போய் கடலோரத்தில் உட்கார்ந்தார். திரளான ஜனங்கள் அவரிடத்தில் வந்தபடினால் கூடி வந்தபடினால் அவர் படவில் ஏறி உட்கார்ந்தார். ஜனங்கள் எல்லோரும் கரையில் இருந்தார்கள். அவர் அநேக விசேஷங்களை உவமைகளாய் அவர்களுக்கு சொன்னார். கையை தட்டி. நிறைய ஜனங்கள் இருக்கிறாங்க, ஏகப்பட்ட ஜனங்கள் இருக்கிறாங்க. அப்ப இயேசு பிரசங்கம் பண்றாப்புல, எப்படி பிரசங்கம் பண்றாப்புலன்னா உவமையாய் பிரசங்கம் பண்ணுகிறார். உவமையானா என்னது? அந்த பாருங்க, நமக்கு தெரியும். விதைக்கிற ஒருவன் புறப்பட்டு போனா, சரியா? ஆம். அதுல சில விதைகள் வழி அருகே விழுந்தன, அது வந்து பறவை பட்சித்து போட்டது. சில விதைகள் வந்து மண் இல்லாத கற்பாறையான இடங்களில் விழுந்துச்சு. அது வந்து வெயில் அதிகமாக அடித்ததுனால வேறு இல்லாதனால தீந்து போச்சு, தீஞ்சு போச்சு. அடுத்து சில விதைகள் முள்ளுள்ள இடங்களை விளைத்து விதை விழுந்தது, முள் வளர்ந்து நெருக்கி போட்டுட்டு. சில விதை மட்டும்தான் நல்ல நிலத்துல விழுந்துச்சு, அது நூறாகவும் சிலது அறுபதாகவும் சிலது முப்பதாகவும் பலன் தந்தது. கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவுன்னு சொல்லிட்டார். இப்போ இதனுடைய அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? யாருக்கெல்லாம் தெரியும் இதனுடைய அர்த்தம் தெரியுமா? ஓகே, தெரியும்னு சொல்லவா தெரியக்கூடாதுன்னு சொல்லவா? தெரியும், எல்லாருக்குமே தெரியும். பயப்படாதீங்க, பதட்டமா இருக்கு இல்லையா? டக்குன்னு கேட்டால் ப பதட்டமா இருக்குன்னு மாதிரி பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. அப்போ தெரியும், நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ஏன் தெரியும்? அவர் அவங்களுக்கு விலைக்கு கொடுக்கல, சீசர்களுக்கு விலைக்கு சொன்னதை பைபிள் எழுதியிருக்கு, நமக்கு விலைக்கு தந்திருக்கிறார், நமக்கு புரியணும் அப்படின்ட்டு. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு விளக்கம் கொடுத்தாச்சா? ஏசப்பா அடுத்து விளக்கம் கொடுப்பார். இப்ப பாருங்க, ஹல்லேலூயா. இப்போ பாருங்க, அப்போ கேட்குறாப்புல, ஓமையா பேசுறாப்புல. பேசின உடனே ஓகே, கூட்டம் கலைஞ்சிட்டு, கூட்டம் கலைஞ்சு எல்லாரும் போயாச்சு. அவங்களும் பாருங்க, இதனுடைய அர்த்தம் என்ன, நீ என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்கல. ஆமா, ஏன் கேட்கல? ஏன் கேட்கலன்னா அவங்களுக்கு விருப்பம் இல்லை. ஆமா, ரைட். அப்ப இயேசு அடுத்து பாருங்க, சீசர் கேட்கிறாப்புல, அப்பொழுது சீசர்கள் அவரிடத்தில் வந்து, ஏன் அவர்களோடு உவமைகளாய் பேசுகிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர் பிரதித்திரமாக, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படிக்கு உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு அருளப்படவில்லை. கையை தட்டி. முதலாவது ராஜ்யத்தை தேடுகிற பிள்ளைகளுக்கு என்ன தேவன் தரார் அப்படின்னா பரலோக ராஜ்யத்தை குறித்த வெளிப்பாடை தருகிறார். கையை தட்டி ஆமேன், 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 ஆமேன். யாரெல்லாம் தேவனுடைய சமூகத்தை ஆமேன் ஆமாம் வாஞ்சையோடு தேடுறாங்களோ தேவன் அவர்களுக்கு ரகசியத்தை வெளிப்படுத்திட்டே இருக்கிறார். தன்னை பற்றி, தன்னுடைய ராஜ்யத்தை பற்றி, ஆமேன், அவங்க மேலே வச்சிருக்கிற தேவ சித்தம், தேவன் என்ன திட்டத்தோட மனுஷனை சிருஷ்டித்தார், அந்த நோக்கத்தெல்லாம் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறார். அதனால தான் சொல்றேன், ஆமேன். ஆமா, காசு கர்த்தரை சும்மா தேடுற பிள்ளைகளுக்காகவும் கர்த்தருடைய ராஜ்யத்தை தேடுற பிள்ளைகளுக்கும் வித்தியாசம் இருக்கு. மறுபடியும் சொல்றேன், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கும் கர்த்தருடைய ராஜ்யத்தை தேடுகிறவர்களுக்கும் எப்பவுமே வித்தியாசம் இருக்கும். ஆராதனையில் கலந்து கொள்கிற எல்லாருமே கர்த்தரை தேடுகிறவர்கள். சரீர சுகத்துக்காக, பலத்துக்காக, ஆரோக்கியத்துக்காக, ஐஸ்வர்யத்துக்காக, சரிங்களா, தேடுவாங்க. அப்படி உலகமெங்கிலும் மக்கள் இருக்கிறாங்க. வேலை கிடைக்கிறதுக்காக, பிள்ளைகளுடைய திருமணத்துக்காக, பிள்ளைகளுடைய படிப்புக்காக அப்படி கர்த்தரை தேடுறவங்க இருக்கிறாங்க. சபைக்கு போகிறவங்க இருக்கிறாங்க, ஆராதனையில் கலந்துக்கிறவங்க இருக்கிறாங்க, லைவ் பார்க்குறவங்க இருக்கிறாங்க. அதற்கான பலனை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் கண்டிப்பாக, இல்லை மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் ஒரு கூட்டம் மட்டும்தான் அந்த வசனத்தை கேட்டு தேவனுடைய அழைப்பை பெற்றவர்கள் மட்டும்தான். அவங்க இருதயம் வேற மாதிரி இருக்கும். அவங்க இருதயம் ரொம்ப தேடும். அவங்க அந்த சத்தியத்தை இன்னும் பரப்பணும்னு தோணும், இன்னும் நாலு பேர்கிட்ட சொல்லணும்னு தோணும், அந்த சத்தியத்தை பிரசங்கிக்கணும்னு தோணும், அந்த சத்தியத்தை பேசுகிற ஊழியத்துக்கு உற்சாகமாக கொடுக்கணும்னு தோணும். நான் கேட்ட அந்த சத்தியம் இன்னும் உலகமெங்கிலும் பரவணும் அப்படின்னு ஆமாம் ஊழியத்துக்கு காணிக்க கொடுக்கணும்னு தோணும். புரியுதுங்களா? இது ராஜ்யத்தை தேடுகிற பிள்ளைகளுடைய மனநிலை. கையை தட்டி ஆமென், ஹல்லேலூயா. இது ராஜ்யத்தை தேடுற பிள்ளைகளுடைய மனநிலை. இவங்களுக்கு எப்பவுமே ஆமா கூட கொடுக்கப்படும். ஆமா, எதுனாலும் கூட கொடுக்கப்படும். அதுல ஒண்ணு, தேவன் தம்மை பத்தின ரகசியங்களை பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்துவார். அந்த பரலோக ராஜ்யத்தின் ரகசியத்தை இவர்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னும் அதை அறிஞ்சு இன்னும் ஆண்டவருடைய கனமான சுவிசேஷத்தை பரப்புவாங்க. கையை தட்டி இன்னும் சுவிசேஷத்தை நன்றாய் அறிந்து, கர்த்தரை நன்றாய் அறிந்து, கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து அந்த சுவிசேஷ திட்டத்துல இன்னும் அவங்க பயங்கரமா செயல்படுவாங்க. அதான் அவங்களுக்கு கிடைக்கிற பாக்கியம். அதுதான் நம்ம செய்யறோம். ஓகே, அப்ப பாருங்க, ஓமையா அவங்கள்ட்ட பேசுறார் எல்லா ஜனங்கள்ட்டையும். ஆனா இவங்களுக்கு மட்டும் விளக்கம் கொடுத்தார். ஆமென். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? ஆ, ஏன் அவங்களுக்கு விளக்கம் கொடுக்கல? தேவன் பட்சபாதம் உள்ளவரா? இல்லை, அவர் நீதியான தேவன். ஏன் விளக்கம் கொடுக்கல? அடுத்த வசனம் சொல்லுது, ஆ, உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணம் அடையான். இல்லாதவன் எவனோ அவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். அவர்கள் கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் உணராதவர்களாயும் உணர்ந்து கொள்ளாதவர்களாயும் இருக்கிறபடினால் நான் உவமைகளாக அவர்களுக்கு பேசினேன். எப்பா, நான் உவமையோட பேசினேன் இல்லையா? ஆமாண்டவரே. அவன் இல்லை, யாரா ஒருத்தர் இதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டானா?
கேட்கல. ஆ, நீங்கள் மட்டும்தானே வந்து கேட்டீங்க, அதான் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது, அவனுக்கு அருளப்படலை. கையை தட்டி. அவங்க கேட்க மாட்டாங்கடா, அவங்களுக்கு அதிலெல்லாம் விருப்பம் கிடையாது, அவங்களுக்கு அதெல்லாம் நாட்டம் கிடையாது. அவங்களுக்கு தேவை ஆமாம் வேற மாதிரியான வாழ்க்கை. அதனால அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அவங்க இருதயம் உணர்வு அடையாது. அவங்களுக்கு சாப்பாடு, அவங்களுக்கு ஆரோக்கியம், சுகம், சரீர சுகம், இப்படியே போயிடுவாங்க. அவங்க ராஜ்யத்தெல்லாம் தேட மாட்டாங்க. சரியா? அதனால அவங்க டவுட்டும் கேட்க மாட்டாங்க. அவனை வாடு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நீ டவுட்டு கேட்ட பத்தியா, அதான் உனக்கு அது அருளப்பட்டிருக்கு, அதனால நீ கேட்குற. உங்கள் அழைப்பு அப்படி. அந்த அழைப்பு நீ சும்மா இருந்தாலும் உன் அழைப்பு சும்மா இருக்கக்கூடாது. உன்னை கேட்க வைக்கும், உன்னை இன்னும் ஆண்டவருடைய ராஜ்யத்தை தேட வைக்கும், ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு கொடுக்க வைக்கும். உன் மேலே இருக்கிற அழைப்பு அப்படி உன்னை செய்யும். எத்தனை புரியுது? ஆமேன். ஆமாம், ஆமேன். ஆமாம். நான் அறிஞ்ச இந்த ஏசப்பாவை இந்த உலகம் அறியணுங்கிற தாகம் மட்டும் உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். நான் அறிஞ்ச இந்த ஏசப்பா அந்த உலகம் அறியணும். ஆமே. நான் வாழ்கிற அந்த நல்ல வாழ்க்கை அவங்க வாழணும். நான் வாழ்கிற இந்த பரிசுத்தமான வாழ்க்கை அவங்க வாழணும். என்னை எவ்வளோ காரியத்திலேருந்து தேவன் விடுதலை ஆக்கியிருக்கிறார். அதே போல் நல்ல வாழ்க்கை அவங்களும் ருசித்து பார்க்கணும் அப்படிங்கிறது தான் சுவிசேஷம். அதுதான்.